tiruppur மாவட்டம் உடுமலை மத்திய பேருந்து நிலையம் அருகில் சிவசேனா கட்சியின் நிறுவன தலைவர் பால் தாக்கரே அவர்களின் 12ஆம் ஆண்டு புஷ்பாஞ்சலி மற்றும் வீர வணக்க நாள் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு tiruppur தெற்கு மாவட்ட தலைவர் மற்றும் இளைஞரணி மாநில ஆலோசகர் ஹரிஹரன் பாலாஜி தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் பால் தாக்கரேவின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சிறப்பு விருந்தினராக சிவசேனா கட்சி இளைஞரணி மாநில தலைவர் அக்ஷயா திருமுருக தினேஷ், அகில பாரத இந்து மக்கள் அமைப்பு நிறுவனர் விருகம்பாக்கம் தலைவர் சிவகுமார், சிவசேனா கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ரமேஷ் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் பால் தாக்கரேவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அனைவரும் ஒன்று கூடி கோஷங்களை எழுப்பினர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சிவசேனா கட்சியின் இளைஞரணி மாநில தலைவர் அக்ஷயா திருமுருக தினேஷ்.
வணக்கம். உலக இந்துக்களின் ஒப்பற்ற ஒரே பாதுகாவலர் சிவசேனா கட்சியின் நிறுவன தலைவர் ஐயா திரு பால் தாக்கரே அவர்களுடைய 12ஆம் ஆண்டு புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியானது tiruppur தெற்கு மாவட்ட சிவசேனா கட்சியின் சார்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இன்று உடுமலை நகர பேருந்து நிலையம் அருகே ஐயா பால் தாக்கரே அவர்களது திருவுருவப்படம் வைத்து அவரது உருவப்படத்திற்கு மலர்மாலை அறிவித்து மரியாதை செலுத்தி சிவசேனா தொண்டர்கள் அனைவரும் புஷ்பாஞ்சலி கோஷங்கள் எழுப்பி ஆரவாரமாக அவரது நினைவு தினத்தை உலகறிய செய்யும் வகையாக சிவசேனா கட்சியின் சார்பாக கொண்டாடப்பட்டது. இமயம் முதல் ஈழம் வரை ஒரே நாடு ஹிந்து நாடு என கர்ஜித்த ஒரே மாபெரும் தலைவர் ஐயா பால் தாக்கரே அவர்கள். அவருடைய நினைவுதானை இன்றைக்கு நாங்கள் இங்கே இந்த tiruppur மண்ணிலிருந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் மிகவும் பெருமையாக கருதுகிறோம். அயோத்தி ராமர் கோயில் அமைவதற்கு மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக இருந்த ஐயா பால் தாக்கரே அவர்கள் அயோத்தி கரை சேவின் போது இது நாங்கள் செய்யலை நீங்கள் செய்யலைன்னு எல்லாரும் ஒதுங்கின போது வெட்ட வெளியா தைரியமா இதை செஞ்சது அனைவரும் சிவ சைனிக்குகள் என்று அறைகோல் விடுத்த ஒரே உன்னதமான மானமிகு தலைவன் எங்கள் ஐயா பால் தாக்கரே தலைவர். அவருடைய சித்தாந்தப்படியும் அவருடைய கொள்கைப்படியும் இந்த நாடு ஹிந்து நாடாக அறிவிக்கப்பட வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் சபதம் மேற்கொண்டு விரைவில் இந்த நாடு இந்து நாடாக அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் நாங்கள் மத்திய அரசு கோரிக்கை விடுக்கிறோம். இஸ்லாமியருக்கு 400க்கும் பெற்ற நாடுகள் இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு 600க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது. ஆனால் இந்துக்களுக்கான ஒரே நாடு இந்த இந்திய தேசம் மட்டும்தான். செக்குலரிசம் இங்கே மட்டும்தான், டெமோக்ரஸி இங்கே மட்டும்தான் கடைபிடிக்கப்படுது. இந்துக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு இஸ்லாமியர்களும் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்களும் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறாங்க. ஆனால் வேற நாடுகளெல்லாம் குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மட்டும்தான், அவங்கவுங்க சமுதாயத்தினர் மட்டும்தான் முன்னெடுத்து பாதுகாப்பு அவங்களுக்கு எல்லா நலத்திட்டங்களும் வழங்கிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த இந்திய தேசத்தில் மட்டும்தான் அனைவரும் சமம் அப்படிங்கிற கொண்டு போது நாங்கள் இந்த நாடு இந்து நாடாக அறிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற மதத்துக்காரங்களை நாட்டை விட்டு வெளியே போக சொல்லலை. எல்லாத்துக்கும் நாடு இருக்குது, சொந்தமாக நாடு இருக்குது. ஆனால் இந்துக்களுக்கு ஒரு சொந்தமாக நாடு இல்லை. அதனால் இந்துக்கள் பெருமையாக வாழக்கூடிய இந்த பாரத தேசத்தை மத்திய அரசு விரைவில் இந்து நாடாக அறிவிக்கணும் அப்படிங்கிறது சிவசேனா கட்சியோட ஒரு கோரிக்கை. நன்றி, வணக்கம்.